நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். ஜூன் மாத பலன்கள் ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ஜூன் மாத பலன்கள். இந்த மாத பலன்களை பிரசன்ன அடிப்படையில் எடுக்கப்பட்டது. உங்கள் வாழ்க்கை இன்னும் சீரும் சிறப்புமாக வெற்றி மேல் வெற்றி கிட்டும். அதற்கு என்றும் என அண்ணாமலையார் துணை இருப்பார் என்று சொல்லி இந்த ஜூன் மாதம் பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம் வாருங்கள். கும்பராசி நேயர்களே, கும்பராசிகளுக்கு ஜூன் மாத பலன்களை எடுக்கும் பொழுது இடப்பெயர்ச்சி உண்டு. பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்து உழைக்கக்கூடிய காலகட்டம், வீடு மனை வாங்கக்கூடிய காலகட்டம் இருந்தாலும் ஜென்மத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானும் குரு பெயர்ச்சி நடந்த குரு பெயர்ச்சியினுடைய பலன்களை கணக்கில் எடுக்கும் பொழுதும் கேது பகவானுடைய ஆதிக்கத்தை கணக்கில் எடுக்கும் பொழுதும் தங்களுக்கு இருந்த இடர்பாடுகள் எல்லாம் எழுபத்தஞ்சு பர்சன்ட் நீக்கினாலும் இன்னும் இருபத்தஞ்சி பர்சன்ட் தொடர்ச்சியில் இருக்குது. பெண்களிடம் பேசும்பொழுது கவனமாக இருக்கணும். பெண்கள் சம்பந்தப்பட்ட ஒர்க்களில் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க இருக்க வேண்டிய காலகட்டம். பஸ்ஸில் போகிறப்பையோ அல்லது ஃபோனில் பேசுகிறப்பையோ அல்லது உறவு முறையில் பேசுகிறப்பையோ நீங்கள் ஏதாவது சொல்ல போக அது ஏதாவது ஒரு வாக்குவாதத்தில் கொண்டு போய் முடிஞ்சுவிடும். சிறிது காலத்துக்கு கும்பத்துக்கு அந்த மாதிரி கிரகங்கள் இருப்பதால் கும்பராசியில் இருக்கிறவர்கள் மிகுந்த எச்சரிக்கையாக இருப்பது நன்மை பயக்கும். ஒரு தடவை வேலூரில் இருக்கக்கூடிய நாராயணி போய் ஸ்ரீபுரம் நாராயணியை வணங்கிட்டு வருவது கும்பராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய இன்னல்களை ஜலம் போல் காப்பாலாம் அந்த ஜல நாராயணி அப்படின்னு அர்த்தம் அது. அப்போ அந்த அடிக்கடி பெண்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனையை நீக்குவதற்கு இந்த ஆலயம் செல்வது இந்த கும்பராசியில் இருக்கக்கூடிய அத்தனை பேர்த்துக்கும் பொருந்தும். குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் கண்மணிகளுக்கும் பயப்பட வேண்டிய விஷயம் இல்லை. அதுலேயும் புரட்டாதி நட்சத்திரத்துக்காரங்களுக்கெல்லாம் அமோகமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். மாணவ மணிகள் படிப்பில் கவனம் செலுத்தினாலும் செலுத்தாட்டினாலும் மார்க் விழுந்துரும். ஆனாலும் அதை கணக்கில் எடுக்காமல் இப்போ ஒரு இயற்கையாக ஒரு நன்மை இருக்குது அப்படிங்கிறப்போ கூடுதல் உழைப்பை ஏற்படுத்தி கொண்டால் அது மேலும் சுப பலனை கொடுக்கும் என்பதை நினைவில் கொண்டு மாணவ மணிகள் படிப்பை தொடர்வது எல்லா வகையிலும் ஏற்றத்தை கொடுக்கும். தொழில் துறையில் பழைய வண்டி வாகனங்கள் இருந்தால் ஒரு வண்டி வாகனத்தையாவது மாற்றி அமைத்து கொள்ள வேண்டும். இல்லைன்னா அதுவும் ஒரு தொல்லையில் கொண்டு போய் விட்டுவிடும். மீண்டும் சொல்கிறேன், கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் தனக்கு தன்னுடைய சொந்த வீடாக இருந்தாலும் கூட எல்லா வகையிலும் கெடுபலனை கொடுக்காட்டினாலும் இருபத்தஞ்சி பர்சன்ட் சிறு சிறு விஷயங்களை தடங்களை ஏற்படுத்துவார் என்பதால் ஸ்ரீபுர நாராயணியை வணங்குவது உத்தமம். விவசாயிகளுக்கு இந்த மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மேலே படிப்படியாக வளர்ச்சி, நீங்கள் கேட்ட இடத்துல லோன் கிடைக்கிறது, விவசாயத்துக்கு செ செலவு பண்ண காசு நல்ல அபரிதமான வளர்ச்சி, அதாவது அந்த செடி வளர்ந்து உங்களுக்கு யோக பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பாக மாற்றம் கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். அதே நேரத்தில் அரசாங்க சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள் சிறிது காலம் சும்மா இருந்தாலே போதும், தானாக நடக்கக்கூடிய காலகட்டத்தில் சனி பகவான் எல்லாம் நடத்தி கொடுப்பார். நீங்கள் முயற்சி பண்ணும் பொழுது அது மேலும் பின்னாடி உங்கள் ஃபைல் போயிடும். நம்ம முயற்சி பண்ணால் முன்னுக்கு வரும்னு நினச்சா அதற்குண்டான கால நேரங்கள் இப்போ இல்லை. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு ஏற்றமும் இல்லை, இறக்கமும் இல்லை, சுமாரான பலன்களே போய் கொண்டிருக்கும். இருந்தாலும் தற்சமயம் மூணு மாத காலத்துக்கு உங்களுக்கு உழைப்பு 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 என்றுங்கள். உழைப்பும் முயற்சியும் ஒரு காலமும் வீண் போகாது. எந்த கிரகத்தினுடைய மாற்றமும் ஒன்றும் செய்யாது என்பதை நினைவில் கொண்டு செயல்படுத்தும் பொழுது நன்மை பயக்கும். கலைத்துறையினர் இருக்கிறவர்களும் பெண்களிடம் கூடுதல் கவனமாகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலகட்டத்துக்கு தள்ளப்படுகிறீர்கள். அதே போல் குலதெய்வ வழிபாடுகளை கூட்டிக் கொள்வது சிறப்பான பலனை பெறும். உங்களுடைய bank passbook, A T M card, cellphone இதெல்லாம் களவு போவதற்கோ அல்லது உங்களுடைய இதுகளை பிறர் நோண்டி பார்ப்பதற்கோ உங்களுடைய ரகசியம் தெரிந்து கொள்வதற்கோ அதிக வாய்ப்புகள் இருப்பதால் இந்த மாதிரி பொருட்களை எச்சரிக்கையாக வைத்துக்கொள்வதும், குறிப்பாக மழை நேரத்தில் வெளியில் போகும் பொழுது அது நனைவதோ அல்லது தொலைவதோ ஒரு காலகட்டம் இருப்பதால் அதற்காக அவஸ்தைப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாக்கிவிடும் என்பதால் எதிலையும் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இந்த கும்பராசிக்காரர்கள் இருக்கிறார்கள். கும்பராசிக்காரர்கள் இருக்கிறவர்கள் தன்னுடைய குலதெய்வ வழிபாடுகளை மட்டுமல்லாமல் தன்னுடைய மனைவி வழி குலதெய்வத்தை ஒரு தடவை வணங்குவதும், மனைவி வழியில் இருக்கக்கூடிய குலதெய்வத்தை நேரில் சென்று வணங்குவதும் இவர்களுக்கு மேலும் அபிவிருத்தியை கொடுக்கும். கும்பராசியில் இருக்கக்கூடிய ஆண்கள் வேல் வழிபாடு, எப்படி முருகன் வழிபாடு பண்ணுறோமோ அந்த மாதிரி வேல் வழிபாடு பண்ணுறது தனக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை வாய் சாது சாதுர்த்தியமாக அந்த வேலுமுருகனுடைய அருளால் அந்த வேலால் அவர்கள் வென்று விடலாம் என்பதையும் நினைவில் கொண்டு இந்த கும்பராசிக்காரர்கள் இந்த ஜூன் மாதம் இருபத்தஞ்சி பர்சன்ட் கெடுபலன் இருக்குது என்றாலும் மிகப்பெரிய ஆபத்தில்லை என்றாலும் எதிலையும் சிந்தித்து நிதானமாக செயல்பட்டு தொழிலுக்கு பார்ட்னர்ஷிப் ஏற்படும் பொழுது அவர்களோட இணைந்து செய்யும் பொழுது விட்டு கொடுத்து செல்வதும் இந்த ஜூன் மாதத்திலிருந்து ஏற்றுமுக படிக்கட்டுன்னு சொல்லுவாங்க. படிப்படியாக நீங்கள் முன்னேறி வருவதற்கு உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். அடுத்து வரக்கூடிய சனி வக்கர பயிற்சியும் மிகப்பெரிய தொழிலை ஒரு பெரிய ஆளாக இழுத்து கொண்டு செல்வதற்கு உங்களுக்கு கிரகச்சாரங்கள் வாய்ப்பில் இருக்குது. ஏன்னா அவர் ரிவர்ஸு போயிட்டு வரார், அதனால் மீனத்துக்கு போயிட்டு வருவார். அதனால் உங்களுக்கு ஒரு ஏற்றம் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது என்பதை நினைவில் கொண்டு இந்த கும்பராசிக்காரர்கள் குறிப்பாக இந்த பெண்கள், சிறு வயசு பெண்களுக்கெல்லாம் அலர்ஜி இருக்கும். இந்த அலர்ஜி சிறிது காலம் சிரசு மட்டும் இருக்கக்கூடிய அம்மனுக்கு உப்பு மிளகு வாங்கி போட்டுவிட்டு அந்த உப்பையும் மிளகும் தானும் எடுத்து உண்டு வந்தால் இந்த அலர்ஜிகள் ஃபுல்லாக நீங்கிவிடும் என்பதையும் நினைவில் கொள்ளணும். இது ஆண்களுக்கு பொருந்தாது. குழந்தைகள் சைக்கிள் ஓட்டும் பொழுதோ அல்லது ரோடை கிராஸ் பண்ணும் பொழுதோ பஸ்ஸில் ஏறும் பொழுதோ கூடுதல் கவனம் தேவை. ஜென்மத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் இருப்பதனால் மிகுந்த எச்சரிக்கையும் பயபக்தியும் தெய்வ வழிபாடுகளை கூட்டிக் கொள்வதும் பெரியவர்களுடைய ஆசீர்வாதமும் கும்பத்துக்கு ஏற்படக்கூடிய இழப்புகளையும் மனக்கசப்புகளையும் த அசிங்க அவமானத்தையும் தடுத்து பொருளாதார விரயத்தையும் தடுத்து பொருளாதார வளர்ச்சியை கொடுக்கும் என்பதை நினைவில் கொண்டு இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதம் ஏற்ற மிகுந்த மாதமும் இல்லை, இறக்கமான மாதமும் இல்லை. சமநிலையில் சகித்து கொண்டால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்பதை உணர்த்தக்கூடிய மாதம் என்பதை நினைவில் கொண்டு உங்கள் கும்பராசியில் இருக்கிற அத்தனை பேருக்கும் தஞ்சை பேருடையாருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிட்டணும். அவருடைய ஆசீர்வாதத்தால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய கிரகத்தின் மாற்றம் கெடுபலனை மாற்றி சுப பலனை கொடுக்கும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை ஜோசியர் டி ஆனந்தாழ்வார். வணக்கம்.